உஸல்லி அலா கைரில் அனாமி வ சய்யிதி ஸலாத்தும் பிஹா அர்ஜு லிகா முஹம்மதி. அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் வ பாரிக் அலைஹி. அல்லாஹுடைய பேரருளால் மாநில ஜமாஅத்துல் உலமா சபை நடத்துகின்ற மீலாதுன் நபி பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நவீன காலத்திற்கு நபிகளாரின் தேவை ஆன்மீகத்தில் அரசியலில் என்ற ஒரு காலத்திற்கு தேவையான ஒரு தலைப்பை மாநில ஜமாஅத்துல் உலமா சபை தேர்வு செய்திருக்கிறது. இந்த உம்மத்தினுடைய பர்சனாலிட்டியை, இஸ்ஸத்தை, வெற்றியை உறுதிப்படுத்துவதில் ஆன்மீகம், அரசியல் இந்த இரண்டின் தேவையும் மிக அவசியமானது. இரண்டும் ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கங்களை போன்றது. தன்னுடைய ஒரு பக்கத்தை இழக்கின்ற நாணயம் எப்படி தன்னுடைய மதிப்பை இழக்குமோ அதே போன்று தசவுஃப் என்ற ஆன்மீகம், அரசியல் என்ற இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றை இழக்கின்ற இந்த உம்மத் தன்னுடைய கூவத் என்ற வலிமையை இழக்கும். இன்று சமூகத்திலே தசவுஃப் என்ற ஆன்மீகத்திலே அதிக ஈடுபாடு கொண்டவர்களில் பெரும்பாலானவர்கள் அரசியலை பற்றி சிந்திப்பதே இல்லை, அரசியலை பற்றி பேசுவதே இல்லை. அரசியலை முன்னெடுப்பவர்களில் பலர் தசவுஃப் என்ற ஆன்மீகத்தை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை. வெகு சிலரே இரண்டையும் ஒன்றாக பார்க்கிறார்கள். இரண்டும் இரண்டர கலந்ததுதான் தீன். யா ஐயுஹல்லதீன ஆமனுர்கஉ வஸ்ஜுது வஅபுது ரப்பக்கும். மூமின்களே, நீங்கள் அல்லாஹ்வை ருக்கு செய்யுங்கள், சுஜூது செய்யுங்கள், அவனை நீங்கள் எப்படி வணங்கி வழிபட்டு வாழ வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறீர்களோ அப்படி அவனை வணங்கி வாழுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வஃஅலுல் கைர், மக்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல அரசியலை நீங்கள் முன்னெடுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், இதன் மூலமாக நீங்கள் வெற்றியாளர்களாக மாறக்கூடும் என்று அல்லாஹ் சொல்லுவான். எந்த மஸ்ஜிதுன் நபவிக்குள் அமர்ந்து கொண்டு தன் தோழர்களின் இந்த உம்மத்தின் கல்புகளை தஸவ்வுஃப் என்ற ஆன்மீக போதனைகளால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசுத்தப்படுத்தினார்களோ, அதே மஸ்ஜிது நபவிக்குள் உள்ளே இருந்து கொண்டுதான் இந்த சமூகத்தை அரசியலில் வலிமைப்படுத்துவதற்கான அத்தனை நடவடிக்கைகளையும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னெடுத்தார்கள். இன்று இரண்டையும் இந்த சமூகம் பிரித்து பார்க்கிறது. அரசியல் அதிகாரம் என்பது ஒரு சமூகத்தினுடைய கூவத், ஒரு சமூகத்தினுடைய வலிமை. லஞ்சம், ஊழல், இனவாதம், பிரிவினைவாதம், இனவெறி, மொழிவெறி என்ற எல்லா விதமான அரசியல் நோய்களும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுவிட்ட இந்த நவீன உலகத்தை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அரசியல் மாண்புகளால் மட்டுமே சீர்படுத்த முடியும். குறிப்பாக உலக அளவில் தன்னுடைய அரசியல் அதிகார வலிமையை இழந்து நிற்கக்கூடிய இந்த முஸ்லிம் உம்மத் அதை மீண்டும் மீட்டெடுக்க வேண்டுமானால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அரசியல் மாண்புகளை கொண்டு மட்டுமே அது சாத்தியப்படும். நபி அவர்கள் கற்றுத்தந்த அரசியல் பண்புகள், அரசியல் மாண்புகள், அரசியல் அடிப்படைகள் ஒரு வலிமையான அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கு நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல்கள் மிக அற்புதமானது. மிக சுருக்கமாக அதனுடைய மத்தனை மட்டும், அதனுடைய மூலத்தை மட்டும் நான் வரிசைப்படுத்துகிறேன். அறிஞர்கள் சொல்லுவார்கள், முதலாவது அல் ஹுக்மு மா அன்ஸல் அல்லாஹ். இந்த உம்மத் அரசியல் அதிகாரம் பெறுவதற்காக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முதல் ஆதாப், முதல் ஒழுக்கம் அல்லாஹுடைய சட்டங்களை கொண்டு ஆட்சி அதிகாரத்தை முன்னெடுத்து செல்வது. இரண்டாவது, இந்த சமூகத்தை சகோதரத்துவத்தால் ஒருங்கிணைப்பது. மதீனாவுடைய வாழ்க்கையில் அரசியல் துவக்கத்தை முன்னெடுத்த முஹம்மது ரசூலுல்லாஹ் முதன் முதலாக அங்கே செய்த பணி இதுதான். மூன்றாவது, இஹ்திராமுல் ஹுகூகி வல் வாஜிபாத், மக்களுக்கான கடமைகள், மக்களுடைய உரிமைகளை மதித்து நடந்து கொள்ளுவது. நான்காவது, ஹுஸ்னு தஆமுலி மஅல் ஆஹிரீன், மற்ற சமூகங்களோடு, பிற மதத்தவர்களோடு, பிற நம்பிக்கைகளை கொண்டவர்களோடு நல்லிணக்கத்தோடு நல்ல விதமாக நடந்து கொள்ளுவது. ஐந்தாவது, அல் இஸ்திஜாபத்து லில் முஸ்தலஃபீன், பலகீனமானவர்களுக்கு பதிலளிப்பது, பாதிக்கப்பட்டு அநீதம் இழைக்கப்பட்டு சமூகத்திலே ஒடுக்கப்படுகின்ற மக்களுக்கு நீதியை பெற்றுத் தருவதற்காக வேண்டி அவர்களுக்கு பக்கபலமாக நிற்பது, இதுதான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைத்து தந்த வலிமை மிக்க அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கான வழிகாட்டுதல். இந்த ஐந்து பண்புகளும் எந்த சமூகத்தில் முன்னெடுக்கப்படுமோ அந்த சமூகம் வீழ்த்த முடியாத அதிகாரத்தை உலகத்தில் பெற்றே தீரும். இந்த அதிகாரத்தை, இந்த மாண்புகளை கொண்டு அரசியல் அதிகாரத்தை முஸ்லிம்கள் பெற்றிருந்த காலகட்டத்தை வரலாற்றிலே நாம் திரும்பி பார்க்க வேண்டும். எண்ணிக்கையில் அவர்கள் குறைவாக இருந்தார்கள், பொருளாதாரத்தில் மிக பின்தங்கிய நிலையில் இருந்தார்கள். தங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்து கொள்ள முடியாத அளவுக்கு பொருளாதாரத்தில் முஸ்லிம்கள் பின்தங்கியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இந்த உலகத்தின் அதிகார மையங்களில் அமர்ந்து இந்த உலகத்தை வழிநடத்தக்கூடிய இடத்தில் அவர்கள் இருந்தார்கள். முஸ்லிம்கள் எங்களுடைய ஆட்சியாளர்களாக வர வேண்டும் என்பது முஸ்லிம் அல்லாத பிற சமூகங்களுடைய உள்ளத்தின் கனவுகளாக இருந்தது. அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படைப்பிரிவு ஜோர்டானை வெற்றி கொண்டு பலஸ்தீனுக்கும் ஜோர்டானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஃபிஹில் என்ற பள்ளத்தாக்கிலே சிறிது நாட்கள் ஓய்வெடுப்பதற்காக வேண்டி தங்கியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த சுற்று பகுதியில் வாழ்ந்த முஸ்லிம் அல்லாதவர்களிடமிருந்து, குறிப்பாக கிறிஸ்தவ பெருமக்களிடமிருந்து ஆயிரக்கணக்கான கடிதங்கள் அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேடி வந்து குமிகிறது. கடிதங்களுடைய எண்ணிக்கை ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் அத்தனை கடிதங்களிலும் சொல்லப்பட்டிருந்த செய்தியும் கருத்தும் ஒன்றே ஒன்றுதான்: முஸ்லிம்களே, உங்களை நாங்கள் உண்மையாளர்களாக பார்க்கிறோம், உங்களை நாங்கள் நீதிமிக்கவர்களாக பார்க்கிறோம். நீங்கள் எங்கெல்லாம் ஆட்சி செய்கிறீர்களோ அங்கே நீங்கள் மக்களுக்கான உரிமைகளை சரியாக தருகிறீர்கள். எங்களுடைய ஆட்சியாளர்கள் எங்களுடைய மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் எங்களுடைய உரிமைகளை எங்களுக்கு சரியாக தருவதில்லை. எனவே முஸ்லிம்களாகிய நீங்கள் எங்கள் பகுதிக்கு வர வேண்டும், எங்கள் ஆட்சியாளர்களை அப்புறப்படுத்திவிட்டு உங்களுடைய ஆட்சியை எங்களுக்கு தர வேண்டும் என்ற கருத்தை அத்தனை கடிதங்களும் பிரதிபலித்தது. ஹலீஃபாவாக இருந்த உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அனுமதியோடு எந்தெந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் மக்கள் கடிதங்கள் மூலமாக வேண்டுகோள் வைத்தார்களோ அந்த கடிதங்களை, அந்த பகுதிகளை அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படைப்பிரிவு வெற்றி கொண்டு இஸ்லாமிய அரசின் கீழ் சேர்த்தது என்பது வரலாறு.
எண்ணிக்கையில் குறைவாக இருந்தார்கள், பொருளாதாரத்தில் மிக பின்தங்கியவர்களாக இருந்தார்கள். ஆனாலும் இந்த உலகின் அதிகார மையங்களில் இருந்து இந்த உலகை வழிநடத்தக்கூடிய கண்ணியமிக்க தலைவர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், உலக மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு சதவீதம் முஸ்லிம்களாக நாம் இருக்கிறோம். அறுபத்தி ஒன்பது சதவீத இந்த பூமியினுடைய நிலப்பரப்பு முழுக்க முழுக்க முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. உலகம் முழுவதும் சுமார் நூத்தி இருபது நாடுகளில் அழுத்தமான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு முஸ்லிம்கள் கணிசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது அல்லாமல் ஐம்பத்தி ஏழு இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது, ஐம்பத்தி ஏழு முஸ்லிம் தனி அரசுகள் இருக்கிறது. ஆனாலும் நாம் எப்படி நடத்தப்படுகிறோம்? இந்த உம்மத்தினுடைய அரசியல் அதிகாரம், அரசியல் வலிமை இன்று உலகத்தில் எப்படி இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ரெண்டு ஆண்டுகளாக காசாவிலே நிகழ்த்தப்படுகின்ற அந்த கொடுமைகள் மட்டுமே போதும் இந்த முஸ்லிம் உம்மத்தினுடைய அரசியல் அதிகாரம் உலகத்தில் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கிய காசா யுத்தம் இரண்டு ஆண்டுகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஏழாம் தேதியை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றோடு எழுநூத்தி இருபத்தி இரண்டாவது நாளாக யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய, ஐரோப்பிய நாடுகளுடைய பொருளாதார உதவியோடு, அவர்கள் தரக்கூடிய ஆயுத உதவியோடு பாலஸ்தீன முஸ்லிம்கள் கொத்து கொத்தாக இனப்படுகொலை செய்யப்படுகிறார்கள். அக்டோபர் ஏழு காசாவிலே தொடங்கிய அந்த இனப்படுகொலை ரஃபா, வெஸ்ட் பேங்க் என இன்று பாலஸ்தீன் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கு நடப்பது ஒரு அப்பட்டமான ஜெனோசைடு, அது ஒரு எத்னிக் கிளீனிங், அது ஒரு இன சுத்திகரிப்பு என்று சமீபத்திலே ஐநா அறிவித்திருக்கிறது. அங்கு ஏற்படக்கூடிய தினசரி இழப்புகளை பத்திரிகைகளுக்கு அப்டேட் செய்யக்கூடிய, தினசரி தகவல்களை தரக்கூடிய காசாவினுடைய சுகாதாரத்துறை அதிகாரி சகோதரர் அஷ்ரஃபுல் குரா நேற்று மீடியாக்களுக்கு நேற்று வரை நடந்த இழப்புகளை பற்றிய அப்டேட்டை தருகின்ற பொழுது இப்படி சொன்னார். இதுவரை நேற்று மாலை நிலவரப்படி, இந்திய நேரம் ஐந்து மணி நிலவரப்படி நேற்று வரை இந்த யுத்தத்தில் அறுபத்தி ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு முஸ்லிம்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இதிலே பதினாலாயிரம் பேர் குழந்தைகள், ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அந்த முஸ்லிம்கள் அவர்களுடைய உறுப்புகளில் ஏதோ ஒன்றை இழக்கும் விதத்தில் காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதில் நாற்பதாயிரத்தி ஐநூறு குழந்தைகள் தங்களுடைய உறுப்புகளில் ஏதோ ஒன்றை இழக்கும் அளவுக்கு அவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நேற்று அஷ்ரஃபுல் குரா தரக்கூடிய அப்டேட் இது. பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்கள் எங்கே போனார்கள்? உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா? உடைந்த கட்டிடங்களுடைய சிதைந்து போன அந்த கட்டிடங்களுக்குள்ளே அவர்கள் புதைந்து போனார்களா என்று தெரியவில்லை. பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இதுவரை காணவில்லை என்று நேற்று அவர் தகவல்களை தருகிறார். குடிப்பதற்கு தண்ணீர் உள்ளே சென்று விடாத அளவுக்கு, உணவுகள் உள்ளே சென்று விட முடியாத அளவுக்கு, உயிர் காக்கக்கூடிய மருந்துகள் அவர்களுடைய கையை வந்து அடைந்து விட முடியாத அளவுக்கு முற்றுகையிடப்பட்டு இந்த இனப்படுகொலை அங்கே திட்டமிட்டு நடத்தப்படுகிறது. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி பலஸ்தீன் கிரானிக்கல் என்ற ஒரு பத்திரிகையிலே அதனுடைய செய்தியாளர் உள்ளம் உடைந்து ஒரு செய்தியை சொல்லுகிறார். நாற்பதாயிரத்தி ஐநூறு பாலஸ்தீன குழந்தைகள் தங்களுடைய உடல் உறுப்புகளில் ஏதோ ஒன்றை இழக்கும் அளவுக்கு காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை கொஞ்சமாவது செயல்பட வைக்க வேண்டுமானால் உடனடியாக ஒரு செயற்கை காலோ அல்லது கையோ அவர்களுக்கு பொருத்தப்பட வேண்டும். அடிப்படை மருந்துகள் கூட உள்ளே வர முடியாத அளவுக்கு முற்றுகை இருக்கக்கூடிய இந்த சூழலில் எப்படி செயற்கை கால்களும் செயற்கை கைகளும் உள்ளே வர முடியும்? இப்படிப்பட்ட சூழலில் அவர்கள் கொஞ்சமாவது செயல்பட வேண்டும் என்பதற்காக காசாவினுடைய மருத்துவ குழு அங்கே கிடக்கக்கூடிய உடைந்து போன பிளாஸ்டிக் பைப்புகளை அவர்களுக்கான கால்களாக கரங்களாக பொருத்தி அவர்களை செயல்பட வைத்திருக்கிறது என்ற ஒரு தகவலை மிக வருத்தத்தோடு அவர் வாசித்தார். உயிர் காக்கக்கூடிய எந்த மருத்துவ உபகரணங்களும் மருந்துகளும் உள்ளே வராமல் அவர்கள் முற்றுகையிடப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், சவுத் ஆப்பிரிக்கா ஐசிஜேவிலே international court of court of ஜஸ்டிஸில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய இனப்படுகொலைக்கு எதிராக ஒரு வழக்கை தொடர்ந்தது. அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டது. அதிலே நெத்தன்யாகு உட்பட இஸ்ரேலுடைய அமைச்சர்கள் பலர் உட்பட ராணுவ அதிகாரிகள் பலர் உட்பட அனைவரும் வார் கிரிமினல்ஸ், போர் குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்டது.
சவுத் ஆப்பிரிக்கா இஸ்ரேல் நடத்தக்கூடிய இனப்படுகொலைக்கு எதிராக காணொளி ஆதாரங்களோடு சுமார் நாற்பத்தி இரண்டு பக்கங்கள் கொண்ட அறிக்கையை உலக நீதிமன்றத்திலே ஒப்படைத்தது. அந்த அறிக்கையை இப்போதும் நீங்கள் Al Jazeera, Al Mayadeen, Mehr news agencies போன்ற செய்தி நிறுவனங்களுடைய இணையதளங்களில் சென்று வாசிக்க முடியும். நம்மால் தொடர்ந்து படிக்க முடியாத அளவுக்கு மிக பெரும் கோரமான பல காட்சிகள் அதிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதிலே சொல்லப்படுகிறது, மருந்துகள் இல்லை, அவர்கள் போடக்கூடிய குண்டுகளால் உடல் சிதறி, உறுப்புகள் சிதறி உயிருக்கு போராடி குழந்தைகளும் பெண்களும் ஆண்களும் பெண்களும் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்படுகிறார்கள். அவர்களுடைய உயிர்கள் காக்கப்பட வேண்டுமானால் சிதைந்து போன கையோ அல்லது காலோ சிதைந்து போன அந்த பகுதியை வெட்டி எடுத்ததற்கு பின்புதான் மற்ற பகுதியை சரியாக மருத்துவம் செய்ய முடியும். இப்போது இங்கே வேதனை என்னவென்றால், அப்படி வெட்டி எடுக்கின்ற பொழுது யாருக்கு அப்படிப்பட்ட மருத்துவம் அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறதோ அவருக்கு நிச்சயமாக அனிஸ்தீசியா என்ற மயக்க மருந்து கொடுத்தே ஆக வேண்டும். அந்த அனிஸ்தீசியா என்ற மயக்க மருந்து இல்லாமல், கொடுக்கப்படாமல், அந்த மருந்து இல்லாமல் பாலஸ்தீனுடைய காசாவினுடைய குழந்தைகள் துள்ள துடிக்க அவர்களுடைய உயிர் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக சிதைந்து போன அவர்களுடைய கைகள் வெட்டி எடுக்கப்படுகிறது. இப்படி ஒரு கோரத்தை இந்த உலகம் இதற்கு முன் கண்டிருக்காது. கர்ப்பிணி பெண்கள் அவர்களுக்கான சுகப்பிரசவங்கள் சிக்கலாகின்ற போது அனிஸ்தீசியா என்ற அந்த மயக்க மருந்து இல்லாததன் காரணமாக அவர்களுடைய கண்கள் துணிகளால் கட்டப்பட்டு துள்ள துடிக்க அவர்களுடைய வயிர்கள் கிழிக்கப்பட்டு அங்கே சிசேரியன் மூலமாக குழந்தைகள் வெளியே எடுக்கப்படுகிறது. இப்படி ஒரு இனப்படுகொலையை இஸ்ரேல் அங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ஐம்பத்தி ஏழு இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது. O I C, Organisation of Islamic Cooperation என்ற இஸ்லாமிய நாடுகளுடைய ஒத்துழைப்பு கூட்டமைப்பு கூட்டமைப்பு இருக்கிறது. பாலஸ்தீன முஸ்லிம்களுக்கான எந்த உதவியையும் செய்ய முடியாத நிலையில் இவர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த உம்மத்தினுடைய அரசியல் வலிமை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மே இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் இந்த செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அல் மயாதீன் ஒரு அறிக்கையை தருகிறது. மே இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை பாலஸ்தீனத்திற்குள் உணவு கிடைக்காமல், தண்ணீர் கிடைக்காமல் பட்டினியால் இறந்து போன குழந்தைகளுடைய எண்ணிக்கை இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து என்று தகவல் தருகிறது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து.
ஓஐசி என்ற இஸ்லாமிய கூட்டமைப்பு நாடுகளால் ஐம்பத்தி ஏழு இஸ்லாமிய நாடுகள் இருந்தும், ஐம்பத்தி ஏழு தனி இஸ்லாமிய அரசுகள் இருந்தும், பசியால் பட்டினியால் உயிரை விடக்கூடிய காசாவின் குழந்தைகளுக்கு இஸ்ரேலுடைய முற்றுகையை தகர்த்து கொண்டு ஒரு சட்டு தண்ணீரை கூட கொண்டு சேர்க்க முடியவில்லை என்றால் இந்த உம்மத்து எவ்வளவு அரசியலில் பலகீனமாக இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த அரசியல் முன்மாதிரிகளை, வலிமையான அரசியலை நாம் பெறுவதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த ஐந்து வழிமுறைகளை எப்போது இந்த சமுதாயம் கடைபிடித்து முன்னெடுக்குமோ நிச்சயமாக இந்த சமூகம் வலிமை மிகுந்த சமூகமாக மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட வலிமை மிக்க சமூகமாக நபியினுடைய அந்த அரசியல் வழிகாட்டுதல்களை முன்னெடுத்து இந்த சமூகம் எல்லா விதத்திலும் பாதுகாப்பு பெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த கூட்ட.